அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்களுக்கான வீடியோ இது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி எவ்வளவு தியாகங்கள் பண்ணாங்க, எவ்வளவு உயிர் தியாகங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்து வர்ற தொடர்ல இப்ப நாம பார்க்க போறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வளர்ப்பு மகனான ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி தான். இவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எப்படி வந்து வளர்ப்பு மகனா வந்து சேர்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் இருந்த அந்த பாச பிணைப்பு எந்த போர்ல ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு உயிர் தியாகம் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அன்னைக்கு உள்ள சூழ்நிலை பிரகாரம் எதுக்கெடுத்தாலும் அடிதடி, வெட்டு குத்து, எளிய மக்கள் மேல கண் கலவரத்தை ஏவி விட்டு அவங்கள அடிமைகளா வச்சிருக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. அப்ப உள்ள சூழ்நிலையில தான் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பையன் மகனை கூட்டிக்கிட்டு அவங்களுடைய தாயார் சுஅதா பின்தி சாலபா போறாங்க. எங்க போறாங்கன்னா தன்னுடைய சொந்தக்காரர்கள் பனு நுஅமான் கோத்திரத்தை சேர்ந்த சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்காக வேண்டி மகனை கூட்டிட்டு போறாங்க. போற வழியில கலவரம் நடக்குது. கலவரக்காரர்கள் சின்ன பையனாக இருந்த ஜெயிதையும் கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போய் உக்கால் அப்படிங்கிற சந்தையில அடிமையா வித்தர்றாங்க. மகனை பறி கொடுத்த தாய் நாலா பக்கமும் தேடுறாங்க, எங்க போனா என்ன ஆனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது கொஞ்ச நாள் கழிச்சு ஹதீஜா அம்மாவுடைய சகோதரருடைய மகனான ஹக்கீம் இப்னு ஹிசாம் அப்படிங்கிறவங்க அந்த உக்கால் அப்படிங்கிற சந்தையில போய் நிறைய அடிமைகளை வந்து விலை கொடுத்து வாங்குறாங்க. அப்படி வாங்கப்பட்ட அடிமைகள்ல ஒரு ஆள் தான் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு, சின்ன பையனாக அப்ப இருந்தாங்க. நானூறு சில்வர் காயின்ஸ் கொடுத்து ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வாங்கிட்டு வர்றாங்க. நேரா வந்து ஹதீஜா அம்மாட்ட வந்து சொல்றாங்க, நான் இந்த மாதிரி வந்து சந்தைக்கு போனேன், நிறைய அடிமைகளை வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த அடிமையை நான் வந்து உங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்துட்றேன், நீங்க அடிமையா வச்சுக்கோங்க அவங்கள அப்படின்னு சொல்லி சொல்ல ஹதீஜா அம்மா இந்த ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள செலக்ட் பண்றாங்க. இப்ப இப்படி இருக்கும் பொழுது ஹதீஜா அம்மாவுக்கும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அப்ப வந்து திருமணம் நடக்கல. அதுக்கு பிறகு திருமண பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் வந்து கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு ஹதீஜா அம்மா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அன்பளிப்பாக ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற அடிமையை வந்து அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட இருந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸைதை வாங்கினதுக்கு பிறகு அடிமைத்தனத்திலிருந்து அவங்க வந்து விடுவிச்சு, நீ என்கிட்டயே வளரலாம், என்னுடைய வளர்ப்பு மகனாவே என்னுடைய வளர்ப்பிலேயே நீ இருக்கலாம், நீ இனிமேல் அடிமை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதுல குறிச்சு வச்சுக்க வேண்டிய நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபி பட்டம் கொடுக்கப்படலை.
ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் யாருக்கும் அடிமை இல்லை, நாம எல்லாரும் அல்லாஹ்வுக்கு அடிமை அப்படிங்கிற உணர்த்துற விதமா அவங்கள்ட்ட இருந்து மனைவிட்டிருந்து அன்பளிப்பாக பெறப்பட்ட அந்த அடிமையை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பண்ணி என்னுடைய வளர்ப்பிலேயே நீ தொடரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்படி வளர்ப்பு மகனாக ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சேர்றாங்க. அந்த பக்கம் மகனை பறி கொடுத்த தாய் என்ன பண்றாங்கன்னா நேரா ஊருக்கு போய் தன்னுடைய கணவர் சொந்த பந்தத்திலாம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. எல்லாமே தேடுறாங்க, எங்க போனா ஸைத் எங்க போனாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. என்ன ஒரு ஒரு விவரமும் தெரியல, உயிரோட இருக்காரா இல்லையா, யாரு கூட்டிட்டு போனா, எங்க இருக்காரு அப்படின்னு ஒரு விவரமும் தெரியல. அந்த ஊர்க்காரவங்க ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்காவுக்கு வரும் பொழுது அப்ப ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பாத்துறாங்க. பார்த்துட்டு நேரா வந்து ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய குடும்பத்திட்ட போய் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி உங்க மகனை நாங்க மக்கால பார்த்தோம், நீங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தேடி அவங்களுடைய தகப்பனாரும் தகப்பனாருடைய சகோதரரும் நேரா மக்காவுக்கு வர்றாங்க. கேள்விப்பட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தகப்பனார் சொல்றார், நீங்க ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யணும்னா முன்னாடி வந்து நிக்கிறவங்க, ஒரு விஷயமா அவங்கள்ட்ட பேசுறதுக்காக வேண்டி நான் அவங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன விஷயம்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்க, இந்த மாதிரி என்னுடைய மகன் ஸைத் இங்கே தான் இருக்காரு உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, நான் அவங்க நான் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நீங்க வந்து என் மகனை என்கிட்ட கொடுத்துருங்க, அதுக்கு எவ்வளவு சொல்றீங்களோ அவ்வளவு காசு காசு பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வந்து அவர் சொல்ல, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதை வந்து ஸைதை கூப்பிட்டு நாம கேட்போம், அவருடைய விருப்பம் தான், அவரு உங்களோட வர்றேன்னு சொல்லி சொல்லிட்டாருன்னா எனக்கு நீங்க எந்த காசும் கொடுக்க தேவையில்லை, ஸைதை நீங்க கூட்டிட்டு போயிருங்க. ஆனா என்னோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு அப்படின்னா நான் வந்து அவரை வந்து உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல, உள்ள இருக்கிற ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க. அதே மாதிரி கேட்குறாங்க, நீங்க இந்த மாதிரி உங்க தகப்பனார் வந்திருக்காரு, யாரு கூடமா போகணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸையும் பார்த்துட்டு தன்னுடைய சொந்த தகப்பனார்கிட்ட போறதுக்கு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அறவே விருப்பம் இல்லை. நான் இங்கதான் வளருவேன், இங்கதான் இருப்பேன், ரசூலுல்லாவோட தான் இருப்பேன். இத்தனைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபி பட்டம் அப்ப கொடுக்கப்படலை. நான் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தான் இருப்பேன், நான் உங்களோட வரமாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்லிடுறார். தான் தந்தையும் வந்து எவ்வளவோ கன்வின்ஸ் பண்றாரு, நீ வந்து இப்படி பெத்த தகப்பனை வந்து மறக்கலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமான்னு சொல்லி சொல்ல, இல்ல நான் இங்கதான் வளர்த்த வளருவேன் அப்படின்னு சொல்லி ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு உறுதியா சொல்லிடுற. எப்படியோ மகன் உயிரோட இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு நல்ல குடும்பத்துலதான் வந்து என்னுடைய மகனார் வளர்றாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட அவங்களும் திரும்ப போயிடுறாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காகத்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அப்ப தெரியாது. கடைசி நபியாக இறுதி தூதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வ- வளர்ந்து ஆளாவாங்க அப்படின்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தெரியாது. எல்லோரும் தங்களுடைய உயிரை விட அதிகமாக நேசிக்கப்படக்கூடிய நபராக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறுவாங்க அப்படின்னு அந்த காலகட்டத்துல ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இருந்தாலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்க மேல எவ்- அவ்வளவு பிரியம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க வளர்த்த விதம், எது நல்லது எது கெட்டது, எப்படி நடக்கணும், குழந்தைங்க முன்னாடி எப்படி நாம ரோல் மாடலா இருக்கணும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடவடிக்கையை பார்த்தே அவங்களுடைய பாசத்தை பார்த்தே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விட்டு பிரியறதுக்கு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மனசு வரல. இந்த சம்பவத்துக்கு பிறகு நேரா என்ன பண்றாங்கன்னா ஸைது கூட்டிட்டு ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூட்டிட்டு makkah காபாவுக்கு போய், இவர்தான் என்னுடைய வளர்ப்பு மகன் ஸைத் இப்னு முஹம்மது, இவர் எனக்கு மகன், அவருக்கு நான் தந்தை அப்படிங்கிறதுக்கு நீங்க எல்லாரும் சாட்சி அப்படின்னு கூடியிருந்த மக்களை வந்து கை காட்டுறாங்க. அதுக்கு பின்னாடியில இருந்து ஸைத் இப்னு முஹம்மது அப்படின்னு சொல்லி தான் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை எல்லாரும் கூப்பிடுறாங்க. இது எது வரைக்கும் அப்படின்னா முப்பத்தி மூணாவது சூறால அஞ்சாவது ஆயத்து இறங்குது. என்னன்னா உதுஊஹும் லி ஆபாஇஹிம் ஹுவ அக்ஸது இன்தல்லாஹ், நீங்க ஒவ்வொருத்தவங்களையும் அவங்களுடைய உண்மையான தகப்பனாருடைய பெயரோட இணைச்சு கூப்பிடுங்க, வளர்ப்பு தந்தையோட இணைக்காதீங்க, அதுதான் நீதமானது. அப்படி வளர்ப்பு தந்தையுடைய பெயர் தெரியல அப்படின்னா பரவாயில்லை, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்க வந்து தப்பா கூப்பிட்டு இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஆயத்து இறங்குச்சு. அந்த ஆயத்து இறங்குற வரைக்கும் ஸைத் இப்னு முஹம்மது அப்படின்னு தான் அவன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகனார் ஸைத் அப்படின்னு தான் எல்லோரும் அவரை கூப்பிட்டாங்க. இந்த ஆயத்துக்கு பின்னாடியில இருந்து ஸைத் இப்னு ஹாரிசா உண்மையான தந்தையோட ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பெயரை சேர்த்து கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஹைர். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மேல ரொம்ப அளவு கடந்து பிரியமா இருப்பாங்க. எங்கேயாவது வெளியூர் போயிட்டாங்க, ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு வெளியூர் போயிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்த உடனே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பாஞ்சு போய் கட்டி அணைச்சு வரவேற்பாங்களாம். இவனை போய் போன மகன் திரும்ப வர்றாரு அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, எந்த அளவுன்னா அப்படி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடும் பொழுது அவங்களுடைய கீழால கீழாடை அவிழ்ந்து விழுகிற அளவுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஓடி போய் ஸைது வந்து வரவேற்பாங்க. நான்லாம் நினைச்சது உண்டு என்ன அப்படின்னா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி அவங்க வஃபாத்துக்கு பின்னாடி ஸைது தான் வந்து தலைவராக மக்களுக்கு தலைவராக வருவார் போல தெரியுது, அவ்வளவு பாசம் வச்சிருக்காங்களே ரசூலுல்லாஹ் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்ல, ஏராளமான படைகளுக்கு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள தான் படை தளபதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிப்பாங்க.
அதுல சில சலசலப்பும் வந்தது உண்டு அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அப்படி ஏழு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுடைய படை தளபதியாக ஸைத் இப்னு ஹாரிசாவை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து சொல்றாங்க. இதுக்கு அடுத்து ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. யார் அப்படின்னா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மாமி மகளான ஸைனப் பின்தி ஜஹ்ஷ், அப்துல் முத்தலிப் அவங்களுடைய மகளான உமை உமை உமைமாவுடைய மகள் தான் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்கள வந்து ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் இடையில திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப சுமூகமா போகல. சண்டை சச்சரவு மனக்கசப்பு இப்படியே போகும் பொழுது ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மாமி மகளான ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அவங்களும் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ரெண்டு பேரும் அவங்களுடைய திருமண பந்தம் சோபிக்காம போக அவங்க பிரியறதுக்கான சூழ்நிலை ஏற்படுது. பிரியறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சதுக்கு பிறகு அந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிச்சுக்கிறாங்க. இதனால வந்து ஒரு சலசலப்பு மறுபடியும் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஒரு விதமான வந்து ஒரு கருத்துலாம் அவதூறெல்லாம் பரவுது. என்ன அப்படின்னா மகனுடைய மனைவியை திருமணம் முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்பதான் அல்லாஹு தாலா இதையெல்லாம் விவரிக்கிற விதமாக முப்பத்தி மூணாவது சூறால இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறாவது ஆயத்திலிருந்து நாற்பதாவது ஆயத்து வரைக்கும் வஇத் தகூலு லில்லதி அன்அமல்லாஹு அலைஹி வ அன்அம்த அலைஹி அந்த ஆயத்திலிருந்து நாற்பதாவது ஆயத்து வரைக்கும் கிளியரா வந்து அல்லாஹு தாலா எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமா தான் இனி ஏராளமான சட்டங்கள் உருவாக போகிறது. அவங்க தான் இறுதி தூதர். அதே மாதிரி வளர்ப்பு மகன் முடித்த வளர்ப்பு மகன் மூலமாக திருமண விலக்கு பெறப்பட்ட ஒரு பெண்ணை ஒருத்தர் மணம் முடிக்கிறது அது தப்பு இல்லை அப்படின்னா இந்த விளக்கத்தை சொல்லி அந்த கிசுகிசுகளுக்கு அல்லாஹு தாலா முற்றுப்புள்ளி வைக்கிறான். அப்ப ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீனாக பதவி உயர்வு பெறுறாங்க. முஃமின்களுடைய அன்னையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியாக அவங்களுக்கு ஒரு அந்தஸ்து வந்து கிடைக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஏகப்பட்ட படைகளுக்கு தளபதியா அனுப்பியிருக்காங்க இல்லையா? அப்படி வந்து அனுப்பும் பொழுதுதான் முஅத்தா போருக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள படை தளபதியாக நியமிக்கிறாங்க. அந்த போருக்காக வேண்டி முஸ்லிம் படைகளை அனுப்பும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு ஹாரிஸா உங்கள முதல் தலைவராக இருப்பார், அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா, அவருடைய உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அடுத்து ஜாஃபர் இப்னு அபி தாலிப் வந்து இருப்பார். அவரும் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு அடுத்தபடியாக அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருப்பார். அவரும் இறந்து போய்விட்டார், உங்களுக்கு நீங்களே ஆலோசனை பண்ணி ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி முஅத்தா போருக்கான படையை அனுப்பும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க. முஸ்லிம்களுடைய படையில மூவாயிரம் பேர், ஆனா ரோமர்களுடைய படையில எதிரி படை அவங்க தான், ரோமர்களுடைய படையில ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. அப்ப இந்த எண்ணிக்கையை பார்த்த உடனே முஸ்லிம்கள் படையில வந்து ஒரு விதமான ஒரு அச்சம் வருது, ஒரு பயம் வருது. நாம மூவாயிரம் பேர் எப்படி ரெண்டு லட்சம் பேர் போய் தாக்குறது அப்படின்னு வந்து யோசிக்கும் பொழுது அப்ப ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேசுறாங்க, நாம எண்ணிக்கையை கணக்கு பண்ணி எவ்வளவு பேர் இருக்கோம் அப்படிங்கிற கணக்கு பண்ணி போருக்கு போற ஆட்கள் கிடையாது, ஏன் பதில் போர்ல நம்ம பார்க்காததா அப்படின்னு சொல்லி போர் படை தளபதிகளை வந்து ஊக்குவிச்சு பேசி பேசும் பொழுது அப்ப மும்முரமா வந்து களத்துல இறங்குறாங்க, மூர்க்கமா போர் நடக்குது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரியே ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாயிடுறாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாயிடுறாங்க. அதுக்கு அடுத்து அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஷஹீதாயிடுறாங்க. மக்கள் கூடி பேசி, முஸ்லிம்கள் கூடி பேசி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தலைவராக நியமிக்க அந்த போர்ல, முஅத்தா போர்ல நமக்கு முஸ்லிம்களுக்கு வெற்றியும் கிடைக்குது. இந்த போர் முடிஞ்ச உடனே ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இல்லை, தன்னுடைய சகோதரனான ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இல்லை, வஃபாத் ஆயிடுறாங்க. இந்த சோகம்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பெரிய பாதிப்பு கொடுக்குது. ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுக்கு வர்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய சின்ன குழந்தை அழுதுகிட்டு இருக்குது. ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெடிச்சு அழுகிறாங்க. இப்படி நான் வந்து மகனை, ஒரு சின்ன மகனை விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னும், தன்னுடைய பிரியத்திற்குரிய ஸைத் இப்னு ஹாரிஸா மகனார், வளர்ப்பு மகனார் விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு, ஷஹீத் ஆயிட்டார் அப்படின்னும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெடிச்சு அழுகிறாங்க. எந்த அளவு அப்படின்னா சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, என்ன ரசூலுல்லாஹ் நீங்க இப்படி போய் அழுகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இது நேசத்திற்குரியவர்களுடைய பிரிவை தாங்காம நான் அழுகிறேன் அப்படின்னு சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்றாங்க. இப்படித்தான் இந்த இஸ்லாத்தை வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு வேகமாக பரவக்கூடிய மார்க்கங்கள்ல ரெண்டாவது மார்க்கமாக இஸ்லாம் இருக்குது. ஆனா நாம இஸ்லாத்துக்காக வேண்டி என்ன கண்ணியம் கொடுக்கிறோம், எந்தெந்த காரணங்களுக்காக வேண்டிலாம் நாம இஸ்லாத்தினுடைய விஷயங்களை தட்டி கழிக்கிறோம் அல்லது இஸ்லாத்தையே நாம தகர்த்துட்டு வெளியே போறோம் அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். இந்த சம்பவங்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லுங்க. அவங்கள இஸ்லாத்தின் மேல் பற்றுள்ள நபர்களாக வளர்த்து ஆளாக்குறது நம் எல்லோருடைய கடமை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.